வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகர் யஷ் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு அந்த மனுஷன் கடந்து வந்த அந்த ஸ்ட்ரகிள்ஃபுல்லான பாதை இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Rocky Bhai இந்த பிராண்ட்ல செம கெத்து இருக்குல்ல, அப்பேற்பட்ட அந்த பிராண்டு கிரியேட் ஆச்சு பார்த்தீங்களா சினிமா உலகத்துல. அந்த கிரியேட்டிவ் ஆகிற ப்ராசஸ் அப்படின்றது அவ்வளோ ஈஸியாலாம் இல்லைங்க, நிறைய முட்காடுகளை கடந்து தான் வந்திருக்கு. நடிகர் யஷ் அவர்களை பற்றி நம்மளுக்கு நிறைய தெரியும். ஆனால் இந்த கான்டென்ட்டை நம்ம பார்க்க போகிற இன்டெப்தான விஷயங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த கான்டென்ட் முடிவில் நீங்களே இன்ஸ்பயர் ஆவீங்க. பரவாயில்லையேப்பா, நாம கூட அச்சீவ் பண்ண முடியும் போல இருக்க, பெருசா இவரே இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு, நாமளும் அச்சீவ் பண்ண முடியும்னு ஒரு ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். அப்பேற்பட்ட பாசிட்டிவிட்டி மிகுந்த ஒரு கான்டென்ட் தான் இது. இப்போ கான்டென்ட்ல டிராவல் பண்ணலாம். அருண்குமார் புஷ்பா இந்த தம்பதியோட மகன் தான் நவீன்குமார் என்கிற யஷ்வந்த். வேற யாரும் இல்லைங்க, நம்ம யஷ் அவர்கள். இவரோட உண்மையான பெயர்கள் தான் நவீன்குமார் அண்ட் யஷ்வந்த். இவரோட அப்பா இருக்கார்ல அருண்குமார் அவர்கள், இவர் ஒரு பஸ் டிரைவருங்க. இந்த பிஎம்டிசி இருக்குல்ல, நம்ம ஊர்ல அரசு போக்குவரத்து கழகம் இருக்கு, இதே மாதிரி இந்த மைசூர் பகுதியில இயங்கிட்டு இருக்கிறதுங்க. இதுல பஸ் டிரைவர் தான் அருண்குமார் அவர்கள். ஒரு பஸ் டிரைவரோட பையன் தான் இப்ப எங்கேயோ நிக்கிறாப்புல. நம்ம யஷ் அவர்கள் பிறந்தது ஹாசன் பகுதியில. ஆனா அப்பாவுக்கு வேலை பார்த்தீங்கன்னா மைசூர்ல. சொந்தமா இந்த பகுதியில ஒரு மளிகை கடை வச்சு இவங்க பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டிரைவர் வேலை, இன்னொரு பக்கம் மளிகை கடை. அந்த மளிகை கடையை நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் பாத்துக்கிறது யஷ் அவர்கள் தான். அதுவும் இந்த சரக்குலாம் வாங்கணும் பார்த்தீங்களா, மளிகை கடையில் ஃபுல்லாக ஸ்டாக்கு காலியாக காலியாக காய்கறிகள் மற்ற பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கணும்ல, இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்ததும் இதே யஷ் தான். இந்த ஃபேமிலியிலையும் எல்லா ஃபேமிலியிலும் வர்ற மாதிரி நிதி சிக்கல் அடிக்கடி தலை காட்ட ஆரம்பிக்குது. சரி, பையன் சீக்கிரமா படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டாருன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்சிரும்னு அருண்குமார் அவர்கள் வெயிட் பண்ணிட்டே இருந்துட்டு இருக்காருங்க. ஒரு பக்கம் டிரைவர் வேலையும் பார்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் மளிகை கடையை ஓட்டிக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா நம்மளோட ஆசைன்றது வேலைக்கு இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது, சினிமாவில் போகணும் அப்படின்ற ஆசை தான். அந்த ஆசை எங்கே துளிர் விடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஸ்கூலில் படிக்கும் போது நாடகங்கள் நடக்கும் பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக லீட் ரோலை எடுத்து நடிக்கிற வாய்ப்பை இவரே வாங்கிக்கிட்டு பெர்ஃபார்மும் நல்லா ஹெவியாகவே பண்ணியிருக்காப்புல சின்ன வயசுல, ஸ்கூல் படிக்கும் போதே சொல்கிறேன். அண்ட் டான்ஸ்லேயும் அந்த வயசுலேயே கிட்டத்தட்ட மாஸ்டர் மாதிரி திகழ்ந்திருக்காப்புல. இவர் இந்த ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப கிடைக்கிற அப்ளாஸும் விசில் சத்தமும் இருக்குல்ல, இது அவருக்கு ஒரு போதையை கொடுத்துட்டு இருக்கான். என்ன இவ்வளோ பாராட்டுறாங்கன்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காராம். இந்த போதை அவருக்கு அதிகமாக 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 நாம இன்னும் இதில் அதிகமாக பண்ணணும், இன்னும் பண்ணணும்னு எல்லா ஈவெண்ட்லையும் கேட்டு வாங்கியிருக்காராம் ஒவ்வொரு சான்சஸையும். இவரோட ஸ்கூல் டீச்சர்ஸ் இருப்பாங்களே, அவங்களே இவர் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்களாம், ஹே ஹீரோ இப்படிதான் கூப்பிடுவாங்களாம். ஸ்கூல் டீச்சர்ஸே இப்படிதான் கூப்பிடுவாங்களாம். ஒரு பக்கம் அப்ளாஸு விசில் சவுண்டு ஃபுல்லாக ஒரு போதை, இன்னொரு பக்கம் டீச்சர்ஸே ஹீரோன்ற அளவுக்கு இவர் அடையாளப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் என்ன பண்றாப்புல, தன்னை ஹீரோவாவே நினைச்சு வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வயசுல இப்ப ஏற்பட்ட ஒரு தாக்கம் மனசுக்குள்ள, இப்ப ஏற்பட்ட ட்ரீம் லைஃபை தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா கூட யஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப கனவு காண ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் அவர் சினிமாவில் இவ்வளவு பெருசா வந்திருக்காருல, இதுவே ஒரு கனவு மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாரு. ஒரு வழியா டென்த்து முடிச்சிட்டாரு. முடிச்சதுமே அப்பா கிட்ட போயிட்டு தன்னோட ஆசையை சொல்றாரு. அப்பா, எனக்கு மேலெல்லாம் படிக்கணும்னு ஆசை இல்லை பெருசா, நான் சினிமாவில் போயிட்டு நடிக்க விரும்புறேன், நீங்க உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பாவுக்கு செம ஷாக்கு. என்ன நவீன் இது போல சொல்ற, நீ நல்லா படிச்சு ஒரு டிகிரி வாங்கு, அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போ, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரா வா, நான் உன்னை அப்படி பார்க்கணுன்றத என்னோட பெரிய ஆசையா இருக்கு. சினிமா கினிமாலாம் நம்மளுக்கு வேண்டாம்ப்பா, வாய்ப்பு கிடைக்காது, அதுவும் பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிற ஒரு பெரிய ஒரு உலகம் அது சினிமா உலகன்றது, நாமெல்லாம் சாதாரண ஆளுங்க, உள்ள போயிட்டு பெருசா வர முடியாதுன்னு அவரு நவீன் கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா நவீன் தான் தன்னை ஹீரோவா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தெளிவா இருந்திருக்காரு. இல்லப்பா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒரு ட்ரை பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகருது. இவங்களும் பையன் ஆசைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இவரோட பேரண்ட்ஸ் என்ன தெரியுமா நிபந்தனை முன் வச்சாங்க, சரி தம்பி நீங்க போங்க, நீங்க விரும்புற மாதிரியே போய் ட்ரை பண்ணுங்க சினிமால, ஒருவேளை அந்த வாய்ப்பு உங்களுக்கு கை கூடல அப்படின்னா திரும்பி நம்ம வீட்டுக்கே வந்துருங்க, அதுக்கப்புறம் சினிமாவை பத்தி நினைக்கவே கூடாது, தொடர்ந்து படிக்கணும், கவர்மெண்ட் ஆஃபீஸரா வரணும் அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்லிட்டாங்க. இவரும் அந்த ஒரு கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு பதினாறு வயசுல பாக்கெட்ல வெறும் முந்நூறு ரூபாய் வச்சுக்கிட்டு பெங்களூருக்கு வராரு. இங்க எப்படி இந்த கிராமப்புறத்துல இருக்கவங்களா, நம்ம தமிழகத்துல கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களாம் சினிமா ஆசை காரணமா சென்னைக்கு வருவாங்க. இதே மாதிரி அவரு கர்நாடகால பெங்களூர் பகுதிக்கு போறாரு. போனவர் சுத்தி முத்தி பாக்குறாரு, சினிமா வாய்ப்பு யாருன்னா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கதவுகளை தட்டுறாரு, வாய்ப்பே இல்லை. யோசிச்சு பாருங்க, யாருன்னே தெரியாத ஒரு பையன் திடீர்னு வாய்ப்பு கேட்டா யாரு கொடுப்பா? எல்லாருமே நிராகரிச்சுட்டே இருந்துட்டு இருக்காங்க. இந்த பயணத்தின் காரணமா அவர் பாக்கெட்ல அந்த முந்நூறு ரூபாவும் காலி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று யோசிக்க ஆரம்பிச்சிருக்காராம், நாம வீட்டுக்கே போயிடலாம், அப்பா பேச்சை மீறி வந்துட்டோம், ஏன்னா இங்க நாம நினைக்கிற மாதிரிலாம் சினிமா இல்லை, நாம வந்ததோ ஏதோ பெரிய வாய்ப்பு கிடைச்சிரும், ஹீரோ வாய்ப்பு கிடைச்சிரும் நினைச்சு வந்தோம், ஆனா இது அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு ரியாலிட்டியை அப்பதான் அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஆனா இப்ப இன்னொரு விஷயமா மைண்ட்ல வந்து எட்டி பாக்குது, ஒருவேளை நம்ம திரும்ப வீட்டுக்கு போயிட்டா அப்புறம் நம்மள வீட்டுல இருந்து அனுப்பவே மாட்டாங்களே, அப்பா ஏற்கனவே சொல்லிட்டாரு, இன்கேஸ் இங்க சான்ஸ் ஓகே ஆகலைன்னா நீ வீட்டுக்கு வந்து தொடர்ந்து படிக்கணும், சினிமா பத்தி நினைக்க கூடாதுன்னு, என்ன பண்றது தெரியலன்னு சொல்லிட்டு அங்கேயே யோசிச்சபடி நின்றுகிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல தான் யாரோ ஒரு புண்ணியவா ஒரு நபரை அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அந்த நபர் மூலமா இவருக்கு நாடக குழு ஒண்ணுத்துல சேர்ற வாய்ப்பு ஒண்ணு கிடைக்குது. அந்த நாடக குழுல நடிக்கிற வாய்ப்புன்னு நினைச்சுக்காதீங்க, அந்த குழுவுல இருப்பாங்களே அவங்களுக்கு வேலை செய்யற வாய்ப்பு. அது ஆக்சுவலா அந்த டைம்ல ஒரு புகழ்பெற்ற நாடக குழுங்க. அதுல பேக் ஸ்டேஜ் ஒர்க்கை தான் இவர் பார்க்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா எதுவுமே தெரியாது அந்த பையனுக்கு அந்த டைம்ல, இந்த தியேட்டர் அப்படின்றது இந்த பையனுக்கு புதுசு தான். ஸோ சரி ஓகே நம்மளுக்கு காசு எதோ கொடுக்குறேன்றாங்க, பேக் ஸ்டேஜ் ஒர்க்குன்றாங்க, பண்ணலான்னு சொல்லி போறாப்புல. என்ன வேலை கொடுத்துருக்காங்க, அங்க இருக்கிற எல்லாருமே ரிஹர்சல்லாம் பண்ணுவாங்களே, அந்த டைம்லயா இருக்கட்டும், ஏன்னா கெஸ்ட்டு வந்துட்டு போறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு டீயை கொண்டு போய் கொடுக்கணும். இந்த வேலை தான் அவருக்கு முதல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் சம்பளம், ஓகேவா? அந்த டைம்ல இது கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாவே யஷ் அவர்கள் பார்த்துருக்காங்க. எப்படியும் ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்கின யஷ் தான் இப்போ கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியிலே அதிகமாக சம்பாதிச்ச படத்துல நடிச்ச ஹீரோன்ற பேரை எட்டிக்கிட்டு நிற்கிறாப்ல. இந்த நாடக குழுவில் இயக்குனராக இருந்த ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பேச்சு கொடுக்க வாய்ப்பு கிடைக்குதுங்க யஷுக்கு. டீ கொடுக்குற கேப்ல பேச்சும் கொடுக்குறாப்ல. அப்போ அந்த டேரக்டர் இந்த பையனை பிடிச்சிட்டு இருக்கு. சரி தம்பி, நீ என்னதான் கேரக்டர் பண்றியா நாடகத்துல அப்படின்னு சொல்லி கேட்கவே இவருக்கு கசகவா செய்யும், பண்றேன் சார் அப்படின்னு சொல்லிடுறாரு தைரியமா. ஒரு டீ கொடுக்குற பையனா இருந்த யஷுக்கு மேடையில ஏற ஒரு வாய்ப்பு கிடைச்சுதா, இதுக்கப்புறமா அவருக்கான ஐம்பது ரூபாய் சம்பளம் இருக்குல்ல, அது கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சது. இதனால இவர் என்ன பண்றாரு, சரி நாம இதுக்கப்புறம் எதுக்காக தனியா இருக்கணும், நம்ம குடும்பத்தையும் இங்கேயே அழைச்சிட்டு வந்து வச்சுட்டா நிம்மதியா பேரண்ட்ஸ் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு குடும்பத்தையும் அவர் பெங்களூருக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பண தேவை அதிகரிக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் தான், ஆனா இப்போ குடும்பமும் சேர்ந்துருக்கு. இதுக்காக என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்பதான் நம்ம டிவி சேனல்ஸ்ல வாய்ப்பு தேடலாம், அங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஃபண்ட் இன்ஃப்ளோ அதிகமா இருக்கும், ஃபேமிலியை பார்த்துக்க முடியும்னு அவர் நம்புறாப்புல. இந்த டிவி சேனல்ஸ் ஒன்று ஒன்றுத்தியா ஏறி இறங்குற வேலையவும் அவர் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா என்ன இருக்கு, இவர் டிவி சீரியல்ல கமிட் ஆகுறாருங்க. அந்த டைம்ல அவர் நினைச்சது ஏதோ சினிமா மாதிரி டான்ஸு ஃபைட்லாம் இருக்கும்னு நினைச்சிட்டு போயிருக்காப்புல. ஏன்னா ஸ்கூல்ல அந்த நினப்புல தானே இருந்தாரு, ஹீரோ இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா சீரியல்ல என்ன இருக்கு போகுது, இதெல்லாம் பாட்டோ இல்லை ஃபைட்டோ இல்லை, அது பாட்டுன்னு போயிட்டு இருக்கு ஒரே ஃபிளாட்டா. சரின்ட்டு பாதி மனசோடவே எல்லாத்துலயும் நடிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. ஆனா கொஞ்ச நாள்லயே செம ஃபேம் ஆயிட்டாருங்க. சின்னத்திரை சூப்பர் ஸ்டார்னு சொல்ற அளவுக்கு நல்லா வளர்ந்து வந்துட்டாப்ல. ஒரு நாடகத்துல நடிச்சிட்டு இருந்தவர் ஓகேவா யஷ், ஆனா இப்ப எங்கேயோ இருக்காரு பாருங்க. இதே டைம்ல தான் இந்த டிவி ஷோஸ் இண்டஸ்ட்ரியில அறிமுகமானவங்க ராதிகா. அவங்க தான் யஷ் அவர்களோட மனைவி. இவரோட டிவி ஷோஸை சினிமா வட்டாரத்துல இருக்க ஒரு சிலரும் பாக்குறாங்க. பார்த்துட்டு பையன் ஃபேஸ் கட்லாம் ஓகே, நல்லா பாடியை ஃபிட்டா வச்சிருக்காப்புல, சினிமாவுக்கு வரலாமே அப்படின்ட்டு வாய்ப்புகளை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வாய்ப்பு கொடுக்குறப்ப இந்த முதற்கட்ட பணிகளாக நடக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக இவரை கூப்பிட்டு பேசுறது, ஆடிஷன் வைக்கிறது, இதெல்லாமே பண்ணியிருக்காங்க. ஏதோ பேக்ரவுண்ட் சினிமா பேக்ரவுண்ட் பெருசா இருக்க குடும்பத்திலிருந்து வந்த பையன் கிடையாது, சாதாரண பேருந்து ஓட்டுநரோட மகன். அவர் இவ்வளவு தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஒரு வழியா சினிமா சான்ஸையும் வாங்கிட்டார். வாங்கின பிற்பாடு அவரோட மொத படங்க மோகின மனசுன்னு சொல்லிட்டு, ஹீரோலாம் கிடையாது, சப்போர்ட்டிங் ரோல் ஓகேவா, அந்த படத்துல நடிக்கிறாரு. இந்த ஃபர்ஸ்ட் படத்துக்காக, இந்த டெபியூ ஃபிலிமுக்காகவே அவருக்கு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்கான ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைக்குது. ஃபர்ஸ்ட் படத்துலயே இப்பேற்பட்ட அவார்டு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா, நாம இப்போ இந்த படம் ப்ரொமோஷன் அப்படின்னா பல வகைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ டிஜிட்டல் வளர்ச்சி பெருசா இருக்கு, யூடியூப் சேனல்ஸ்ல நிறைய இன்டர்வியூ கொடுத்தாலே போதும் ஆட்டோமேட்டிக்காக படம் ப்ரொமோட் ஆயிடும். இந்த உலகத்தோட பெரிய பெரிய கட்டிடங்கள்ல இருந்து படத்தை ப்ரொமோட் பண்ணுவாங்க. இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இவர் தன்னோட படத்தை எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ணாரு, இந்த ஆட்டோ இருக்குல்ல ஆட்டோ, இதை எடுத்துட்டு கிளம்பிட்டாப்ல. கிளம்பிட்டு ஃபுல்லா இந்த படத்தை பத்தி இவரே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்னு அப்படி பண்ண ஒரு ஆரம்ப கட்டத்துல யஷ் அவர்கள் நாடக குழுவுல இருந்து அதுக்கப்புறம் டிவி ஷோஸ்க்கு வந்து அதுக்கு பிறகு சினிமாலே கால் தடம் பதிச்சிட்டாரு. கரெக்டா இவர் டிவி இண்டஸ்ட்ரிக்கு வந்தார்ல, அதே நேரத்துல தான் ராதிகா உள்ள வந்திருந்தாங்கன்னு சொன்னல.
இதே ராதிகா தான் இவர் சினிமாக்கு போன அதே காலகட்டத்தில் அவங்களும் சினிமா என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அந்த மோகின மனசு படம் இருக்கு, அதில் நடித்த நடிகைகள்ல இவங்களும் ஒருத்தவங்க, யாரு? ராதிகா அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல இருந்து நல்ல நண்பர்களாக இருந்திருக்காங்க. ஏன்னா ஒரே டைம்ல வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க, நல்ல நண்பர்களாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சு வருஷம் டேட் பண்ணியிருக்காங்க, ஒரு கட்டத்தில் திருமணம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அழகான குழந்தைங்களும் இருக்கு. இதுக்கப்புறம் யஷோட வளர்ச்சி அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. எங்க பார்த்தாலும் ராக்கி பாய்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய அடையாளமே கிடைச்சது அவருக்கு. அப்பேற்பட்ட அடையாளம் அவருக்கு கிடைக்க காரணமா இருந்த படம் kgf. அந்த டைம்ல பல பேர் அந்த படத்தை பார்த்து யார்ப்பா அது, யாரோ ஒரு பையனை சுத்தி சுத்தி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ கையில ஏதோ பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காப்புல, ஃபுல்லா வறண்ட காடா இருக்கு, என்ன கதனே புரியலையேன்னு விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சாங்க. கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு ஹைப் இருந்துச்சு. ஆனா இங்க அதை தாண்டி மற்ற சவுத்துல இருக்க ஸ்டேட்ஸ்ல பாத்தீங்கன்னா பெருசா ஹைப் இல்லை, நார்த்ல சுத்தமா கிடையாது. அப்பேற்பட்ட அந்த படம் தான் கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியவே உலகம் முழுக்க ப்ரூவ் பண்ற மாதிரி மாத்தி காமிச்சது. எங்க இண்டஸ்ட்ரி மூலமா இவ்வளவு பெரிய உலகத்தரமா இந்த படம் எடுக்க முடியும்னு அவங்க ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் நம்ம ரவி பஸ்ரூர் இருக்காரு, இரும்படிக்கிற வேலை செஞ்சுட்டு இருந்தவர், அவரை மியூசிக் டைரக்டரா கொண்டு வராங்க. அந்த மனுஷன் என்னடானா மியூசிக் அப்படி பின்னி படலை எடுத்து வைக்கவே உலகம் ஃபுல்லா யார் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் கேட்கற அளவு போச்சு. அந்த படத்தோட இயக்குனர் பிரசாந்த் நீல் இருக்காரு, அவரை பத்தி சும்மா சொல்லக்கூடாதுங்க. டெடிகேட்டிவ் பர்சன். ஒரு ஷாட்டு அது வேணும்னா அது வேணும், அங்க ஒரு சின்ன மிஸ்மேட்ச் இருந்தாலும் ஒத்துக்க மாட்டார், திருப்பி வா திருப்பி வா டேக் எடுக்க வச்சுட்டே இருப்பாப்ல. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா அவர் பண்ணதுனால தான் படம் அந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சது. இப்படி தான் மேல நம்பிக்கை இருக்க நிறைய பேர் அந்த படக்குழுவில் இருந்ததுனால தான் படம் மேசிவான ஹிட் அடிச்சது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் இந்த kgf படத்தோட முதல் பாகம் வெளியாச்சு. அதே நேரத்துல இன்னொரு படமும் வெளியாச்சு. ஆனா அந்த படத்தை இந்திய ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா ஷாருக் கான் அவர்கள் நடிப்புல உருவான படம் ஜீரோன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகவே பல பேருமே என்ன விமர்சனம் தெரியுமா முன் வச்சாங்க இந்திய அளவுல, ஷாருக் கான் படத்துக்கு போட்டியா இந்த kgf ஒன்னா, யாருப்பா அந்த பையன் இதெல்லாம் வேலைக்கு ஆவாரு, ஷாருக் கான் எங்கேயோ இருக்காரு, அவர் மேல எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவா இருக்கு, ட்ரெய்லரு இந்த ஜீரோ படத்துக்கு வேற லெவல்ல இருக்கு, ஜீரோ வேற லெவலில் கலெக்ஷன் அடிக்கணும்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. kgf மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ரியாலிட்டி என்ன நடந்துச்சு, kgf பே ஹிட்டு, ஜீரோ டைட்டில் மாதிரியே முடிஞ்சிருச்சு. இந்த வெற்றிக்கு பிறகு யஷ் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் சத்தியமா நினைச்சே பார்க்கலங்க kgf படம் இப்ப ஏற்பட்ட பேய் ஹிட்டை அடிக்கணும்னு இந்த ஃப்ரேஸை சொன்னவர் நம்ம யஷ் அவர்கள். மற்ற ஹீரோவா இருந்தா என்னென்ன பேசியிருப்பாங்க, இதுக்கப்புறம் சினிமாவை என் கையில அது இதுன்னு ஆடி இருப்பாங்க. மனுஷன் எதுவுமே இல்லை, பொலைட்டா இதை சொன்னாப்ல. இதை தாண்டி ஒரு விஷயம் பண்ணாரு, அதுதான் எங்க ஹைலைட்டு. நம்ம யஷை பொறுத்த வரைக்கும் ஷாருக் கான் அவர்களோட தீவிரமான வெறிய, அந்த அளவுக்கு தீவிரமான பக்த அவருக்கு, ரசிகர்னு சொல்றதை காட்டிலும் அவ்வளவு வெறி பிடிச்சவர் அவரோட பெர்ஃபார்மன்ஸா இருந்து அந்த அளவுக்கு தனக்கு பிடிச்ச நடிகரோட படம் எப்படா ரிலீஸ் ஆகும்னு காத்துக்கிட்டு இருந்த யஷ் அவர்கள் இந்த ஜீரோ படம் இருக்கே இதை போயிட்டு பார்த்தாருங்க. படம் kgf முன்னாடி நிக்க முடியல, காலி அந்த ஜீரோ. ஆனாலும் அந்த படத்தை பார்த்து விசில் அடிச்சு என்ஜாய் பண்ணி ஷாருக் கான் அவர்களுக்கு தான் எவ்வளவு பெரிய ஃபேன் தான் நிரூபிச்சாரு. எவ்வளவு ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்சா இருக்குல்ல இது. இந்த பெரும்பாலான நபர்கள் என்ன பண்ணுவாங்க, சம்பாதிக்கிற காசை தானே வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அது சாவரப்ப நெத்தி போட்டுல இருக்க ஒரு ரூபா கூட கையில வராதுன்னு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, யாருக்கும் கொடுத்து உதவ மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் போன பிற்பாடு அவங்களோட குடும்பம் எடுத்து அனுபவிக்காது. இது போல பண்றவங்க எண்ணிக்கை இன்னும் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது மாறணுன்றதான் பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. இதுல விதிவிலக்கா பார்த்தீங்கன்னா நம்ம யஷ சொல்லாங்க. சமூக நல தொண்டுகள் இருக்குல்ல, இதுலயும் தன்னோட கான்ட்ரிபியூஷனை அந்த மனுஷன் தொடர்ந்து செலுத்திக்கிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா யஷ் அவர்களும் அவரோட மனைவி ராதிகா இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு யஷ் மார்க் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அறக்கட்டளையை ஆரம்பிச்சாங்க. இந்த அறக்கட்டளையோட முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நோக்கங்கள் இருக்கு. அதுல முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த லோக்கல் பீப்புள் ஃபேஸ் பண்ற தண்ணீர் பஞ்ச பிரச்சனை இருக்குல்ல, இதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம தீர்த்து வைப்போம் அப்படின்றதான் பிரைமரியான மோட்டோவா வச்சிருந்தாங்க. அதை அவங்க வெறும் வரிகளில் மட்டும் வச்சில்லைங்க, செயல்முறைப்படுத்துறாங்க. அதான் ஹைலைட்டு. இந்த கொப்பல்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கு கர்நாடகால. அங்க இருக்கிற தண்ணீர் பஞ்ச பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கிற ஏரிகளை தூர்வார நாலு கோடி ரூபாய் கொடுத்து உதவுனது நம்ம யஷ் அவர்கள் தான். இந்த அறக்கட்டளை மூலமா அந்த பணம் போச்சு. இந்த ஒரு உதவி மட்டும் தான் நினைக்காதீங்க, நான் சொல்றது எக்ஸாம்பிளா சொல்றேன். இது மாதிரி நிறைய உதவிகளை சமூக நல தொண்டுகள் சார்ந்தும் இந்த மனுஷன் சம்பாதிக்கிற காசை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இவர் தான் மனுஷன். இப்ப நம்ம ஆளுக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு. ஏன்னா ஜனவரி எட்டு அவரோட பிறந்த நாள், இப்ப முப்பத்தி ஏழு. இவர் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல ஒன்னொண்ணுமே பொன்மொழிகள் மாதிரி தான் இருக்கும். கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். என்னப்பா ஒரு சினிமா நடிகர் எழுதுற தூக்கி பேசுறியா அப்படின்னு மட்டும் தப்பா புரிஞ்சுக்காதீங்க. எல்லாமே துறைகள் தான், எல்லாத்துலயும் வேலைகள் இருக்கு, வேலை வாய்ப்புகள் இருக்கு, எல்லாத்துலயும் வேலை செய்யறவங்களும் மனுஷங்க தான். நம்மள இருந்து போனவங்க தான், வானத்துல இருந்து யாருமே குதிக்கல. அந்த துறையில ஒருத்தர் அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா அதுல இருந்து நல்லதை நாம எடுத்துக்கிட்டா நம்ம அச்சீவ் பண்ண நாளைக்கு அதை ஹெல்ப் பண்ணும். அதுக்காக இந்த நபரை பத்தி இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம யஷ் அவர்கள் எவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் அதுல எனக்கு பிடிச்சது ரெண்டு விஷயங்களுங்க. ஒரு தடவை அழகை பத்தி பேசியிருப்பாரு. அதாவது இவ்வளோ அழகா இந்த அளவுக்கு மேன்லியா அப்படி இப்படின்னு இருக்கீங்க, எப்படி சார் இதெல்லாம் வேற லெவல் சார் அது இதுன்னு புகழ ஆரம்பிச்சாங்க. அப்ப யஷ் சொன்னது, அழகா அப்படிலாம் பேசாதீங்க, அதெல்லாம் தப்பு. நான் என்ன பண்ணேன் இந்த அளவுக்கு அழகாகிறதுக்கு, அதோட முழு கிரெடிட்ஸும் என்னோட பேரண்ட்ஸுக்கு தான் போய் சேரணும். நான் எதனா உருப்படியா பண்ணி அது மூலமா ஒரு அடையாளம் கிடைச்சாதான் அது எனக்கு மரியாதை. அதை விட்டு அழகா இருக்கேன்னு சொன்னா இதெல்லாம் என்ன கேட்கவே கூடாது பேரண்ட்ஸுக்கு அப்படின்னாரு. எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் இது பொருந்தணும்னு சொன்னாரு. இதுதான் யஷ், உண்மையான யஷ். இன்னும் ரெண்டாவது விஷயம் ஒன்று சொன்னாப்புல, நீ மட்டும் தோல்வியே பார்க்காம வெற்றி பெறணும்னு நினைச்சா கடைசி வரைக்கும் நீ வெற்றி பெறவே மாட்டேன்னு சொன்னாரு. கேட்கறதுக்கு சிம்பிளான ஃப்ரேஸா இருக்கும், ஆனா யோசிச்சு பாருங்க எவ்வளோ உண்மைகள் அதில் புதஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மனுஷனும் அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை கடந்து தான் இந்த நிலைமைக்கு வந்து நின்றுருக்காரு. இந்த கான்டென்ட் முடிவுல நாம சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், அதுவும் யஷ் சொன்ன ஒரு விஷயம் தான். நடிகனா பிறந்தேன் அப்படின்னு நான் நம்பினேன், இப்ப இருக்க நம்பிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிளான் பி அப்படின்ற ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனா நடிகை அவ்வளவுதான். இது மட்டும் தான் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன். முதல்ல நாம சர்வை பண்ற அளவுக்கு காசை சம்பாதிக்கணும், சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கணும், அட் the same time கனவை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்றாரு.
இந்த விஷயத்த பொதுப்படையான ஆடியன்ஸ் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் இந்த சினிமாவில் சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆசையில் பல பேரும் துடிச்சிக்கிட்டு இருப்பீங்கள, உங்களுக்கான வாக்கியமாக இதை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பசங்களை பல பேரும் செய்கிற தப்பு என்ன தெரியுமா? இருக்கிற வேலையை மொத்தமாக விட்டுட்டு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு பார்ட் டைம் வேலை கூட இல்லாமல் முழுக்க முழுக்க சினிமாலேயே நான் சாதிக்க போறேன்னு சொல்லிட்டு பயணிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் வாய்ப்பு கிடைக்காது, திரும்பவும் அந்த முன்னிருந்த வேலைக்கே போவாங்க. கடைசியில் அதுவே அவங்க லைஃபாக மாறிடும். இந்த ஆசை கடைசி வரைக்கும் நிராசையாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த தப்பை பண்ணாதீங்க. இந்த மனுஷன் என்ன சொல்லியிருக்காப்புல, நாம சர்வே பண்ணுற அளவுக்கு காசு ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கணும், அதுக்கேற்ற வேலையை செஞ்சுட்டே இருக்கணும், இன்னொரு பக்கம் கனவு நோக்கி ஓடிட்டு இருக்கேன், கண்டிப்பாக கை கூடுன்னு சொல்றாரு. இதை உங்க மனசுல நிறுத்திங்கன்னு சொல்ற, அவ்வளவுதான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.